இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். மனசெல்லாம் உனை எழுதி. மனம் நான்கு. சுரேந்தர் கிளம்பியது கூட தெரியாமல் பாடலின் மென்மையில் கரைந்து போனவள் அது தன் இசையை நிறுத்திக் கொண்ட பெண்தான் தன் முட்டாள்தனத்தை நொந்து கொண்டாள். அட ஆண்டவா, இந்த ஏரியால டவர் கிடைக்கிறதே பெருசு, இதுல போன் வந்து எடுக்காம பாட்டு கேட்டுட்டு உட்கார்ந்துட்டனே சரியான என்று தன் தலையில் தானே லேசாக தட்டி கொண்டாள். பின் அன்னைக்கு அவளே அழைப்பு மேற்கொள்ள வரும் அவளைப் போல் அல்லாமல் உடனே ஏற்றார். நந்து, எப்படி இருக்க? கல்யாணம் முடிஞ்ச கையோட உன்னை கூட்டிட்டு போனாரு. ஒரு போன் இல்ல, ஒரு தகவல் இல்ல. ஐயோ நொந்து போயிட்டேன்டி. அந்த நேரம் உனக்கு கல்யாணம் நடந்தா போதும்னு நினைச்சிட்டேன். ஆனா நீ போன் எடுக்காத இந்த வாரம்தான் எனக்கு நரகமா போச்சு. புள்ளைய கஷ்டப்படுத்திட்டோமோ, என்ன பண்றாளோன்னு எனக்கு ஒண்ணுமே ஓடலடி என்று புலம்பி தள்ளினார் சகுந்தலா. அம்மா, நான் தினமும் வினோத்துக்கு மெசேஜ் அனுப்பத்தான் செய்யறேன். ஏன் அவன் உனக்கு சொல்லலையா என்று திகைப்புடன் விசாரித்தாள். உடனே போனை பறித்த வினோத், நான் தான் நந்துக்கா சொல்லல என்று வேகமாக கூறவும், ஏன்டா அப்படி பண்ண? எதிர் விளையாடுறதுன்னு இல்லையா வினோத் உனக்கு? அம்மா எவ்வளவு வருத்தப்படுறாங்க பாரு என்று அன்னைக்காக தம்பியிடம் கடிந்து கொண்டாள். அன்னைக்கு கொஞ்சம் கூட யோசிக்காம உன்னை அவர் கூப்பிட்டதும் உடனே அனுப்பி வச்சுட்டாங்கல்ல. உனக்கு அந்த வாழ்க்கைக்கு தயாராக கூட இவங்க நேரம் கொடுக்கல. கல்யாணம் பண்ணது தப்புன்னு நான் சொல்லல நந்து. ஆனா அப்புறம் ரெண்டு நாள் உனக்கும் அவருக்கும் கொஞ்சமாவது சுமூகமா பேசுற சூழ்நிலைய கொண்டு வந்துட்டு இல்ல இவங்க அனுப்பியிருக்கணும் என்று அக்கறையாக கேட்ட வினோத் நந்துவை விட ஒன்றரை வயது இளையவன். அவன் சொல்வதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது என்று நினைத்த நந்தினி அன்னையை மனதில் வைத்து, விடுடா, வேணும்னு யாரும் எதுவும் பண்ணல, எல்லாமே அதுவா நடந்து போச்சு. ஆத்தோட போற இலை மாதிரி நாமளும் சூழ்நிலையோட அப்படியே போயிட்டோம் என்றவனை சமாதானம் செய்தாலும் அப்படி நிகழ்ந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்ற எண்ணம் நந்தினி மனதில் தோன்றியது. அவன் பேசும்போதே போனை பறித்த தர்ஷினி, அக்கா மாமா என்ன பண்றாரு என்று கேட்க அவளோ, யாரு மாமா என்று விழித்தாள். அவள் பதில் தராமல் அமைதியாக இருப்பதை கவனித்த குடும்பத்தினர் மனதில் தோன்றிய பயத்துடன், நீ நல்லாதானே இருக்க, நல்லா பேசுறாரா, எங்க இருக்கீங்க என்ற ஆள் ஆளுக்கு கேள்விக்கணை தொடுத்தனர்.
அறைக்குள் பேச்சு விட்டு விட்டு கேட்கவே வேகமாக எழுந்து பால்கனிக்கு வந்தவள், நான் நல்லா இருக்கேன், ஊட்டில ஜாலியா இயற்கையோட இருக்கேன், அவர் என்கிட்ட நல்லா பேசுறாரு, இப்ப பேசிட்டு இருக்கும்போது போன் வரவும் தான் நான் ஃப்ரீயா பேசிட்டோன்னு எழுந்து போனாரு என்று சொல்ல அதை அறை வாசலில் சாய்ந்து நின்று கைகளை கட்டிக்கொண்டு கேட்டிருந்த சுரேந்தரின் இதழில் புன்னகை மலர்ந்தது. அதன் பின் அவள் குடும்பத்துடன் என்ன பேசினாலோ, ஆனால் சுரேந்தர் அறைக்குள் நுழைந்து தன் மொபைலில் சேகரை அழைத்து, உடனே எங்க மொபைல் டவர் ரேஞ்சு நல்லா கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணு சேகர் என்று கூறிவிட்டு எதிரிலிருந்த கண்ணாடியில் முகம் பார்த்தான். சமீபமாக அவன் கண்ணாடி பார்த்ததாக நினைவே இல்லை. ஆடைகள் எல்லாம் தயாராக அறையின் கபோர்டில் இருக்கும் தேர்ந்தெடுத்து அணிந்து கொண்டு ரோலர் கோம்ப் வைத்து தலையை லேசாக வாரிக்கொள்வான். அதற்கு கூட அவன் கண்ணாடியை தேடியதில்லை. இன்று அதில் தன் வதனத்தை பார்த்தவன் உள்ளம், ரொம்ப ஒன்னும் வயசாகிறடா சுரேன், தலைதான் சால்ட் அண்ட் பெப்பரா இருக்கு, மத்தபடி கொஞ்சம் ஓகே தான் என்று நினைத்தவன் மனதில் நந்தினி உலா போனாள். பாவம், அவங்க குடும்பத்துக்கிட்ட சந்தோஷமா இருக்க மாதிரி பேசி சமாளிக்கிறாங்க. ஆனா நான் ஒரு வாரமா எனக்குள்ளேயே ஏதேதோ யோசிச்சு அவங்க கிட்ட பேசக்கூட இல்ல. இனிமே பேசிக் கர்டசியோட பேசவாவது செய்யணும் என்று யோசித்தான். அவளிடம் பேச அவன் அறையை விட்டு வெளியே வர அவள் இன்னும் கைபேசியில் உரையாடுவது கண்டு அமைதியாக உள்ளே சென்றவன் கண்களுக்கு வயலின் பட அதை எடுத்துக்கொண்டு ஒரு சேரில் அமர்ந்தான். அழகாக கால் மேல் கால் போட்டு வயலின் மேல்புறத்தை தாடையில் பதித்துக் கொண்டான். வலது கையில் வில்லினை ஏந்தியவன் கண்களை மூடி ஆழமாக மூச்செடுத்தான். கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு பிறகான அவனின் இசை. இத்தனை நாட்களும் மன சஞ்சலத்தால் இசை கேட்டானே ஒழிய வாசிக்கவோ இசை அமைக்கவோ முயற்சிக்கவில்லை. இன்று மிருதுவான மனநிலையில் ஏந்திய வயலின் அவன் கைகளில் துள்ளி விளையாடியது. அவன் தந்திகளை வில்லின் நான் கொண்டு இசைக்க நாதம் குழைந்து வழிந்து தேனாய் ஓடியது. ஆரம்பத்தில் மென்மையாக துவங்கிய இசை நேரம் செல்ல செல்ல வேகம் பெற்று ஒரு கட்டத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அவன் கைகள் வில்லுக்கும் வயலின் தந்திகளிலும் நேர்த்தியாக ஸ்வரம் சேர்க்க இசை என்னும் இன்ப வெள்ளம் அவன் மனதையும் அந்த அறையையும் நிறைத்தது. வேகமெல்லாம் வடிந்து மீண்டும் மெல்லிய இசையோடு முடித்துக் கொண்டு கண்களை திறந்தவன் வியந்து போனான். அவனுக்கு எதிரே சுவரில் சாய்ந்தபடி கண்களை மூடி ரசித்துக் கொண்டிருந்தாள் நந்தினி. அவன் இசைத்து முடித்து விட்டதன் அடையாளமாக நீண்ட அமைதி நிலவவே கண்களை திறந்தவள் வேகமாக கைகளை தட்டி தன் பாராட்டினை தெரிவித்தாள்.
வாவ், வண்டர்ஃபுல், ஆசம் என்று கூவிக்கொண்டு வந்தவள் அவனை அணைத்து, என்ன மாதிரி ஒரு வாசிப்பு, அப்படியே மனசை இழுத்து குளிரா இருக்க தண்ணிக்குள்ள தள்ளி அதோட இனிமையான இசையில கரைய விட்டு அப்படியே தூக்கி ஒரு குளிர்காயிர நெருப்புக்கு முன்னாடி வச்ச மாதிரி வேகமான இசையில ஒரு வெம்மை. ஐயோ தகிக்க போகுதேன்னு பதற விட்டு மறுபடி பனியில தூக்கி விட்ட மாதிரி ஒரு குளுமை. உங்களாலதான் முடியும் என்று பாராட்டிட சுரேந்தருக்கு பேச்சே வரவில்லை. அன்று அவள் அணிந்திருந்த இளமஞ்சள் ஜீன்ஸ் பேண்டும் அதற்கு அடற்பச்சை நிற குர்த்தியும் அதற்கு மேல் வெள்ளை நிற ஸ்வெட்டரும் போட்டு பள்ளி மாணவி போல இருந்த நந்தினியை ஒரு நொடி இமைக்காமல் பார்த்தான். அவள் இன்னும் அவனை ஏதேதோ சொல்லி பாராட்டிக் கொண்டிருந்தாள், அணைப்பை விலக்காமலே. சுரேன் தன் வசத்தை மெல்ல மெல்ல இழக்க ஆரம்பித்திருந்தான். அவள் மீது வீசும் பர்ஃபியூம் வாசமும் அவள் அணைத்ததில் ஏற்பட்ட சிறு வெம்மையும் சுரேனிடம் முதன் முதலாக பெண் வாசனையை அறிய வைத்தது. அவன் வாய் ஓயாமல் பேசும் நந்தினியின் விழிகளை மட்டுமே பார்த்திருந்தான். இந்த வாரம் முழுவதும் இப்படி திடீரென்று திருமணம் நிகழ்ந்து விட்டது என்பதை விட இவ்வளவு வயது வித்தியாசத்தில் நிகழ்ந்து விட்டதே, அந்த பெண் மனம் என்ன பாடுபடும் என்று அவளை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்த அவன் மூளைக்கு தான் திருமணமே வேண்டாம் என்று தவிர்த்து வாழ்ந்தோம் என்பது நொடியும் தோன்றாமல் போனதுதான் விந்தை. நந்தினி நினைத்ததையெல்லாம் பேசிவிட்டாள் போலும். அவன் தன் விழிகளையே பார்ப்பதை உணர்ந்து, அது நான் காலையில சாப்பிடவே இல்ல, நீங்களும் சாப்பிடல நினைக்கிறேன், நாம இப்ப சாப்பிட போலாமா என்று அவன் விழிகளுக்குள் அவள் ஊடுருவி வினவினாள். சரி என்று தலையசைத்து அவன் நகர, அப்போதுதான் தன் கைகளை அவன் இடையே சுற்றி படர விட்டிருப்பதை உணர்ந்தவள் நாக்கை கடித்துக் கொண்டு சாரி என்று வேகமாக முன்னே நடந்தாள். அவளின் செய்கை சுரேனுக்கு சிரிப்பை வரவழைத்தது. மனதிற்குள் சோ கியூட் என்று சொல்லிக்கொண்டு அவள் பின்னால் சென்றான். உணவு மேஜையில் அனைத்தும் தயாராக இருக்க, நீங்க என்ன சாப்பிடுவீங்க என்று கேட்டு அவனுக்கு பரிமாறியவள் அளவாக அவளின் தட்டில் பதார்த்தங்களை வைத்துக் கொண்டாள். ரொம்ப கம்மியா இருக்கே என்று சுரேன் அவள் பக்கம் பாத்திரங்களை நகர்த்த, உண்மையா சொல்லணும்னா எனக்கு அவ்வளவா பசிக்கல, உங்க மியூசிக் கேட்டு மனசு வயிறும் நிறைஞ்சு போச்சு. தமிழ்ல ஒரு வரி சொல்லுவாங்களே, செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும்னு. நீங்க தான் என் செவிய நிறைச்சிட்டீங்களே, ஆனாலும் லைட்டா பசி, அதான் தட்டுல கொஞ்சமா இருக்கு என்று கண் சிமிட்டியவளை கண்டு சுரேனால் சிரிக்காமல் இருக்க இயலவில்லை. அவன் சிரிப்பதை கண்டவள், ஆ இப்படி சிரிச்சுட்டே இருங்க சார், பார்க்க எவ்வளவு நல்லா இருக்கு, அதை விட்டுட்டு எப்பவும் யோசனையா மூஞ்சிய வச்சுட்டு நெத்திய தேய்ச்சிக்கிட்டே இருந்தா நல்லாவா இருக்கு என்று கேலியாக கூறியவள் உணவை உண்ண ஆரம்பித்தாள்.
நீங்க எப்பவுமே இப்படிதானா என்று கேட்டு அவள் முகம் பார்க்க, எப்படி சும்மா எப்படின்னா நான் எதை நினைக்க சார் என்று அவள் புருவத்தை உயர்த்தி வினவ சுரேனுக்கு மேலும் சிரிப்பு விரிந்தது. இல்ல ரொம்ப கேஷுவலா சிரிச்சு ரசிச்சு என்று அவனும் புருவத்தை உயர்த்த இம்முறை நந்தினி கலகலவென்று சிரிக்க துவங்கினாள். ஏ சார், கோபமா இருந்து யோசிச்சு பதட்டப்பட்டு எதுவும் நம்ம வாழ்க்கையில மாறிடுமா என்ன? நடக்கிறதானே நடக்கும், அதை சிரிச்சுக்கிட்டே கடந்து போறதா நல்லது, அதைத்தான் நான் எப்பவும் செய்யறேன் என்று சொல்லி உணவை உண்டு முடித்தாள். ஹம் என்று பெருமூச்சு விட்டவன், உங்களுக்கு மியூசிக்னா ரொம்ப பிடிக்குமோ என்று சந்தேகமாக வினவ, ரொம்ப என்று இழுத்து கூறினாள் நந்தினி. அப்படியா? அப்போ இன்ஸ்ட்ருமெண்ட், வாய்ப்பாட்டு இப்படி ஏதாவது கண்டிப்பா தெரிஞ்சிருக்குமே என்று ஆர்வமாக வினவ, ஐயோ ரசிக்கிறதோட சரி சார், அந்த மாதிரி விபரீத பரீட்சை எல்லாம் செய்யறதில்ல. என்ன இருந்தாலும் உலகத்து மக்கள் பாவம் இல்லையா, கருணை இல்லாம நடக்க கூடாதுல்ல என்று படு சீரியஸாக அவள் பேச இம்முறை அடக்க மாட்டாமல் சிரித்தான் சுரேந்திரன். அவன் சிரிப்பை கண்டவள், இதே மாதிரி எப்பவும் சிரிக்கணும் சரியா சார் என்று கேட்டுவிட்டு, எனக்கு ஆபீஸ் ஒர்க் இருக்கு, நான் ரூமுக்கு போறேன் என்று எழுந்து கொண்டாள். சரி என்று தலையசைத்தவன், அப்புறம் என்ன சார்னு கூப்பிட வேண்டாம் என்று அவள் கண்களை பார்த்து அவன் கூற, ஓ ஓகே, அப்ப நீங்களும் இந்த இங்க வாங்க போங்க எல்லாத்தையும் விட்டுடணும், உங்களுக்கு இந்த டீல் ஓகேனா எனக்கு ஓகே என்று படி ஏறியவள் சட்டென்று இரண்டு படி இறங்கி, அப்புறம் உங்களை எப்படி கூப்பிடுறதுன்னு சொல்லிடுங்க என்ன என்று வேகமாக தாவி சென்றாள். சட்டென்று மனதில் ஒட்டிக்கொண்ட அவள் குறும்புத்தனத்தை நினைத்து ரசித்து சிரித்தான் சுரேன். சரியான வாலு என்று நினைத்து தன் அறைக்கு சென்றவன் அப்படியே படுக்கையில் விழ நீண்ட நாட்களுக்கு பிறகு அவனை நித்ராதேவி அன்போடு அரவணைத்துக் கொண்டாள். கனவா நிஜமா என்று புரியாத இடைப்பட்ட நிலையில் தன் அருகே அமரும் நந்தினியை கண்டு சுரேன் புன்னகை பூக்க அவளும் தன் இதழை மென்மையாக வளைக்கிறாள். இருவரும் அருகருகே நடந்து செல்ல யாரோ தொலைவில், பாவம் அந்த பொண்ணு ராசிக்கு கல்யாணமே ஆகாதுன்னு நினைச்சதுக்கு இப்படி பெரிய இடத்துல கல்யாணம் ஆகி இருக்கு பாரு, இதத்தான் அதிர்ஷ்டம்னு சொல்றது என்று அங்கலாய, என்னத்த அதிர்ஷ்டம், அவர் பெரிய மியூசிக் டைரக்டர்னு மட்டும்தான் உன் கண்ணுல படுது, அவர் வயசு படுதா? ரெண்டு பேருக்கும் பதினஞ்சு வயசு வித்தியாசம், என்னத்த கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு என்னத்த சுகப்பட போகுது என்று குத்தலாக மொழிந்ததும் மசமசப்பாக நினைவுகளில் வந்து செல்ல தன் அருகே இருந்த நந்தினி மெல்ல மெல்ல காற்றில் கரைந்தாள்.
இசையோடு சிரித்துக் கொண்டிருந்த சுரேன் மெல்ல மெல்ல கண்கள் குளமாக அப்படியே நிற்பது போல காட்சி விரியவே படாரென்று எழுந்து அமர்ந்தான். அவன் அந்த குளிரில் கூட மொத்தமாக வியர்வையில் குளித்திருக்க மனம் மட்டும் எந்த முடிவுக்கும் வர முடியாமல் திண்டாடியது. அன்று திருமணம் முடிந்ததும் நிகழ்ந்த நிகழ்வில் அவன் மனம் சென்று முரண்ட கனவில் வந்த பேச்சுக்கள் அன்று யாரோ சிலரால் அவன் காதுபட பேசப்பட்டவை. அதனால் அவனையும் அறியாமல் மனம் புண்பட்டுதான் அன்னையோடு சென்னை செல்லாமல் அவன் எப்பொழுதும் இசையமைக்கும் உதகையின் முள்ளிமலைக்கு வந்துவிட்டான். என்ன, அவனை எதிர்பாராமல் நந்தினி அவனோடு இணைந்து வந்தாள். ஆனால் வாழ்நாளெல்லாம் வருவாளா என்று குழம்பி தவித்தான் சுரேன். இந்த கதை பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு கதையில் உங்களை சந்திக்கிறோம்.